வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர modi யின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
சங்கரன்கோயில், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், tenkasi இந்த பகுதி சுற்று வட்டாரத்தில் தேவேந்திர குல வேளாளர்கள்லாம் எழுச்சி உருவாக்குனது நான் தான். நீங்கள் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, இப்பவும் சொல்லுவாங்க. இருவரையும் தேவர் தேவேந்திரனை பிரித்து ஆண்டது வந்து திமுக தான்.
ஓகே,
அப்போவே கலைஞர் கருணாநிதி ரெண்டு பேரும் சேர விடாமலே பண்ணியிருந்தார்.
என்ன ஏன் அந்த குற்றச்சாட்டை கலைஞர் மேல வைக்க?
அண்ணன் எடப்பாடி என்ன எடுத்த தவறான முடிவு. இன்னைக்கு அவர் எடுக்க தவறான முடிவினால கொஞ்சம் இடங்களை அவங்க வந்து மூணாவது இடம் போகக்கூடிய நிலை ஏற்படுது.
ஓகே, நீங்க tenkasi யை குறிப்பிட்டு சொல்றீங்களா இல்ல பொதுவாகவே சொல்றீங்க? ராமநாதபுரத்தில் வந்து john pandiyan அவர்களுக்கு நாம் பார்த்த எழுச்சி வந்து நாங்க tenkasi யில கூட பார்க்கல, ஏன் அவர் ராமநாதபுரத்துல கூட போட்டிட்டு இருக்கலாம் போல இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு உங்களை பத்தி சொன்னாங்க.
அவங்கள உயிர் உண்டாக்குன நான் தான்.
ஓகே,
நெருப்பில் தான் நடந்தாங்க. அவ்வளவு கொடுமை இருந்துச்சு, ஜாதிய கொடுமை இருந்துச்சு.
தாமரை மலர்வது எந்த அளவுக்கு உறுதி? tenkasi யோட கள நிலவரம் என்னவாக இருக்கு?
tenkasi திமுகவுடைய கனவு என்னன்னு கேட்டீங்கன்னா, கடைசி நேரத்தில் காசு கொடுக்கணும், காசு ஐநூறுரூவா ஓட்டு கொடுக்கணும், ஆயிரம் ரூபா ஓட்டு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே, பணப்பட்டுவாடா நடக்குது,
பணப்பட்டோட நடந்துக்கிட்டு இருக்கு. இதை எல்லாரும் வேடிக்கை தான் பார்க்குறாங்க. போலீஸாக இருக்கட்டும், ஆப்ரேஷராக இருக்கட்டும், எல்லாம் வேடிக்கை தான் பார்க்குறாங்க. காலை நான் கொடுத்து ப பத்து நிமிஷத்தில் பண்ணோம், அரை மணி நேரத்தில் பண்ணியிருந்தா ஓகே தான்.
கொடுத்துட்டாருங்கிறீங்களா? ஓகே,
எல்லாரும் சப்ளை பண்ண பிறகு அது அப்போ தான் பணம் வந்து இறங்கிச்சு.
ஆஹா,
இறங்குனது உண்மையாகி போச்சு. இப்போ கொடுத்துட்டு இருக்காங்கல்ல,
பணம் பட்டுவாடா என்பது தடுக்க முடியாத ஒரு விஷயமா தான் tenkasi பாராளுமன்ற தொகுதியில்.
தாறுமாறாக நடக்குது. நான் கண்ணால் பார்க்குறேன். நான் தங்கியிருக்க வீட்டுக்கு எதிர்த்து அப்படியே கொண்டு போய் கொடுத்துட்டு போகிறாங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம். pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. இன்றைக்கு நம்முடைய இந்த நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக tenkasi பாராளுமன்ற தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் திரு john pandiyan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவருடன் தான் இணைந்து பேச இருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க இந்த tenkasi பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட உடனே உங்களுடைய முதல் நேர்காணல் எனக்கு கொடுத்தீங்க. அதில் எனக்கு ரொம்ப பெருமையும் மகிழ்ச்சியும். அதே மாதிரி இன்னைக்கு ஆல்மோஸ்ட் இந்த பிரச்சாரத்தினுடைய இறுதி நாளில் இருக்கீங்க. நாளையோடு பிரச்சாரம் ஓய இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு நாட்கள் இந்த களத்துல உங்களுடைய பிரச்சாரம் என்பது நடந்திருக்குது. எப்படி இருக்குது tenkasi? என்ன மாதிரியான ஒரு எதிர்பார்ப்போடு வந்தீங்க? மக்கள் எப்படி உங்களை ரிசீவ் பண்ணியிருக்காங்க?
bjp வந்து அபரிதமான வளர்ச்சி tenkasi யில், அதை நம்ம ஏற்றுக்கிட்ட தான் செய்யணும்.
ஓகே, ம்
அதோடு மட்டும் இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டணிங்கிறது நல்ல பலம்.
ஓகே
அதனால் வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது.
ம்
அதான் உண்மை. அந்த கூட்டணிங்கிறது ரொம்ப பலம்.
ஓகே
அந்த பலம் நிச்சயமாக வெற்றியை தான் தரும்.
ஓகே. முதல் நாள் நீங்கள் வந்து இந்த tenkasi ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கும்போது கொடுக்கப்பட்ட வரவேற்புலேருந்து உங்களுடைய விஷுவல்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். bjp வந்து வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லும்பொழுது அது அஃப்கோர்ஸ் எல்லா கிராமங்கள்லையுமே உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வரவேற்பு இதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. ஆனால் எனக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. இந்த tenkasi உங்களுக்கு ரொம்ப புதிதான மண் கிடையாது. எப்போ நீங்கள் வந்தீங்கனாலுமே ஒரு செலிப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு மண் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த செலிப்ரேஷனுக்கும் இதற்கும் என்ன வித்தியாசத்தை நீங்கள் உணர்றீங்க?
வித்தியாசம் ஒன்றும் இல்லை. இப்போ என்ன, எல்லா ஆறு கான்ஸ்டுவன்சியும் நான் போயிட்டேன்.
ஓகே.
ஏற்கனவே நான் போன ஊர் தான், இப்போ இல்லை.
ம்
நாற்பது வருஷத்துக்கு முன்னால் நான் களப்பணியானேன். இன்னைக்கு நேரத்தில் இல்லை, நாற்பது வருஷத்துக்கு முன்னாலே சமுதாய ரீதியில் நான் போயிருந்தேன்.
ம்
இப்போ அரசியல் ரீதியாக போயிருக்கேன்.
ஓகே
அப்போவே களப்பணியாக்குனேன், இப்பவும் களப்பணி. இப்போ எல்லா ஆல் கம்யூனிட்டி சொசைட்டி எல்லா ஜாதி மக்களையும் பார்த்தேன். அப்போ ஒன்லி தேவேந்திர குல வேளாளரை மட்டும் பார்த்தேன்.
ஓகே.
அப்போ பெரிய புரட்சியாக இருந்துச்சு. நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பயங்கர புரட்சியாக இருந்துச்சு. மக்களை எழுச்சியாக்கினேன். இப்போ அதனுடைய தாக்கம் வந்து இப்போ நான் வந்து மற்ற கம்யூனிட்டி பீப்புள்ஸ் தான் என்னை ரொம்ப விரும்பி லைக் பண்ணுறாங்க. ஒரு ஃபீல்டு ஒர்க்கு என்ன வேணாலும் செய்வார் அப்படிங்கிறனால மக்கள் என்ன ஏற்றுக்கிற கூடிய தன்மையில் தான் இருக்காங்க.
ஓகே. ஒரு சில கிராமங்களுக்கு நான் போகும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அவருடைய வருகை நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்பாக அவர் வரும்பொழுது அவங்க ஒரு படத்தோட ரிலேட் பண்ணி கூட சொன்னாங்க. இந்த அசுரன் படத்தில் வர தனுஷ்க்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கிற மாதிரி எங்கள் ஊருக்குலாம் ஜேபிஎன்னா வராரு அப்படின்னா அது ஒரு திருவிழாவாக இருக்கும். ஜேபிஎன்னா ஜேபிஎன்னான்னு ஒரு பரபரப்பு இருக்கும். அது ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முந்தைய அந்த சந்ததிக்கு தெரிந்த அந்த வரலாறு அடுத்த சந்ததிக்கு சரியாக கடத்தப்படலை. இன்னைக்கு இருக்கிறவங்களுக்குலாம் அவரை வந்து இன்னைக்கு bjp யோட வேட்பாளராக தெரியுது, ஆனால் அவருடைய வரலாறு வேற அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த மாதிரி?
உண்மைதான், நீங்கள் சொல்ல நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் அந்த நாற்பது வருஷத்துக்கு முன்னால் இப்போ நாற்பது வருஷம் நாற்பது வயசில் இருப்பான், சரிங்களா?
ஓகே.
அப்போ பிற பிறந்திருக்கவே மாட்டான் ஃபீல்டில் இருக்கும்போதெல்லாம். அந்த ஜென்ரேஷன் வந்து இருக்கவங்களுக்கு சொல்லாமலே இருந்திருக்காங்க. அதான் காரணம். இந்த ஊரில் பெரிய ஆட்கள் இருப்பாங்கள்ல, இவர் தான் நமக்கு முக்கியமான ஆள், இவர் தான் நம்மளை வளர்த்தாருங்கிற மாதிரி, இவர் தான் உருவாக்குனாருங்கிற மாதிரி. உதாரணத்துக்கு செந்தட்டியாபுரங்கிற கிராமத்தில் நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு சிலையை திறந்து, அந்த சிலையை வச்சுருக்காங்க. நிறைய ஊரில் சிலை திறந்துருக்கேன்.
ம்
ஸ்ரீவில்லிபுத்தூரில், சுந்தரபாண்டியபுரம், எல்லா ஊர்லேயும் சிலை திறந்து அப்போவே இமானுவேல் சிலையை. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. நான் என் பேர் வச்சுருக்காங்க, என் பேரை தான் பொறிச்சு வச்சுருக்காங்க. இருந்தாலும் அந்த இளம் ஜென்ரேஷனுக்கு இந்த கம்யூனல் ஈடுபாடு அதிகமாக இல்லை, இல்லைங்கிறத நான் பார்க்குறேன்.
ஓகே ஓகே. அது ஒரு நல்ல மாற்றமா நினைக்கிறீங்களா?
நல்லது தானே.
ஓகே
எல்லாருமே கம அந்த நேரத்தில் உள்ள இருந்ததுக்கு இப்போ உள்ள மக்கள்லாம் அந்த மாதிரி ம கம்யூனலாக இல்லாமல் எல்லாருடைய பழகணும் தன்மையில் இருக்காங்களா, அது நான் மகிழ்ச்சியாக தானே இருக்கேன்.
ஓகே. ஒரு சில வீடுகளில் இன்டீரியர் ஆஃப் tenkasi யில் வாசுதேவநல்லூர், சங்கரன்கோவில் பகுதிகளுக்கெல்லாம் போகும்போது அங்கே வந்து உங்களுடைய இளம் வயது புகைப்படங்களை எல்லாம் நிறைய வீடுகளில் பார்க்க முடிஞ்சது. அது வந்து அவங்களுடைய அப்பாக்கள் மாட்டின ஃபோட்டோஸ், அதை மகன்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும்.
அப்பாக்கள் தாத்தாக்கள்னு சொல்லுங்கள்.
ஓகே.
அப்பாக்கள் தாத்தாக்கள் தான் அதை என்னோட போட்டோ எடுத்திருப்பாங்க.
ஆமாம்.
அப்போ வந்து ஒரு சமுதாய புரட்சி எழுச்சி தான், நான் இல்லைன்னா சொல்லுவேன்.
ஓகே. ம்
சங்கரன்கோயில் அப்படி, சங்கரன்கோயில் மட்டும் இல்லை, சங்கரன்கோயில், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், tenkasi இந்த பகுதி சுற்று வட்டாரத்தில் தேவேந்திர குல வேளாளர்கள்லாம் எழுச்சி உருவாக்குனது நான் தான்.
ம்
நீங்கள் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, இப்பவும் சொல்லுவாங்க.
ம்
பெரிய ஆட்கள் பார்த்தா தெரியும்.
ஓகே
சின்ன பசங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஏன் அவங்க சொல்லி கொடுக்கலையா என்னங்கிறது எனக்கு தெரியல.
ஓகே. இப்போ நீங்க போகக்கூடிய இந்த பிரச்சாரத்துல கண்டிப்பா அந்த மாதிரியான பழைய நினைவுகளை மீட்டெடுக்கக்கூடிய விஷயங்கள் இருந்திருக்கும்ல. ஏதோ ஒரு ஒரு ஊருக்கு போகும்போது.
அது சொல்கிறேன், அந்தந்த கிராமங்களுக்கு போகும்போது அவங்களே சொல்கிறாங்க, அண்ணா நீங்கள் தான் பேசுனீங்க, இந்த குடி நீங்கள் தான் ஏற்றுனீங்க, இந்த சிலையெல்லாம் நீங்கள் தான் திறந்தீங்க நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னால்.
ஓகே, உங்களுக்கு அது எப்படி இருக்கு? What kind of feeling?
மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக இருக்குது, பரவாயில்ல, மக்கள் நினைவில் இருக்காங்க. ஆனால் அந்த பழைய எழுச்சி இல்லை, அந்த எழுச்சி இல்லாமல் இருக்காங்க.
ஓகே
அதை பார்க்குறேன்.
ஓகே. அந்த எழுச்சி இல்லாதது வந்து ஓரளவுக்கு இந்த சமுதாயம் ஒரு சம ஒரு சமநிலையை நோக்கி நகர்றதுக்கான ஒரு அறிகுறி நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமாம், அதை அப்படித்தானே எடுத்துக்கணும், அதானே சரியானது.
ஓகே.
சமநிலையாக இருக்காங்கிறத நம்ம எடுத்துக்கணும்.
ஏன்னா நீங்க தான் வந்து காயின் பண்ணீங்க தேவர் தேவேந்திரர் ஒரு ஒற்றுமையை பற்றி தொடர்ந்து பேசுனீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரன் வந்து உங்களுக்கு பிரச்சாரம் பண்றாரு. ஒரு தாய் மக்களாக நீங்கள் பின்னி பிணைந்து செய்யக்கூடிய.
இதை நான் நீண்ட நாள் கனவு.
ஓகே
இருவரையும் தேவர் தேவேந்திரனை பிரிச்சு ஆண்டது வந்து திமுக தான்.
ஓகே.
அப்போவே கலைஞர் கருணாநிதி ரெண்டு பேரும் சேர விடாமலே பண்ணியிருந்தார்.
என்ன ஏன் அந்த குற்றச்சாட்டை கலைஞர் மேல வைக்கிறீங்க?
அது அவங்களுக்கு வந்து ஓட்டு மட்டும்தான் தேவை.
ஓகே.
நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அவருக்கு ஓட்டு கிடைக்கும். ஒரு சாரார் ஏத்தானா ஒரு சாரார் போடுவாங்க. அந்த கான்செப்ட் தான் திமுக பண்ணிச்சு. அதை இப்போ எடுபடலை. இப்போ எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்களே, இதெல்லாம் அடி அழிஞ்சு போகும்னு சொல்கிறேன். அந்த மாதிரி எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் சந்தோஷம் தானே.
ஸோ ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு அனைத்து சமுதாய தலைவர்களுமே இங்கே பிரச்சாரம் பண்றாங்க. இப்போ ஒரு மாவட்ட தலைவர் எடுத்துக்கிட்டா அவர் ஒரு ஒரு ராஜு சமுதாயத்தை சேர்ந்தவராக இருக்காரு, நயினார் நாகேந்திரன் வராரு, சரத்குமார் வராரு. இன்னும் சொல்ல போனா முக்கியமா சில கிராமங்கள்ல யாதவர் சமுதாயம் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல கூட பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஆதரவை பார்க்க முடியுது. இதை என்னவாக நீங்க ரிசீவ் பண்றீங்க? ஏன்னா நீங்க வந்து உங்களுடைய நாற்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில ஒரு சமுதாயத்தோட உங்களை அசோசியேட் பண்ணிருக்கீங்க. ஆனா மற்ற சமுதாய மக்களும் இவ்வளவு அன்பை உங்களுக்கு கொடுப்பதை நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியாக பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் என்னை வந்து குற்றம் சொல்லப்பட்டவனாக இருந்தேன். இந்த மாதிரி இவர் வந்து சமுதாய புரட்சி பண்ணுறார், நமக்கு எதிர்ப்பார இருப்பாரோன்னு.
ம்.
ஆனால் நான் யாரையுமே நான் அட்டாக் பண்ணியோ யாரையும் பண்ணி சமுதாய புரட்சி பண்ணேன். இவங்கெல்லாம் ஒரு மாதிரி இருந்தாங்க உரிமை, அதை தான்.
உங்க மக்களுடைய உரிமைகளை கேட்டீங்க.
வேறு எந்த சப்ஜெக்ட்டுக்கும் நான் போகல.
ம்.
அடுத்தவங்களை தாக்கி நான் பண்ணதே இல்லை.
ஓகே.
ஆனால் அரசியலில் வந்து அவர் அப்படி பேசினார் இப்படி பூஸ்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி நல்ல இல்லவே இல்லை. என்னால் யாராவது அதர் கம்யூனிட்டி பீப்புள்ஸில் யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒன்றை சொல்லுங்கன்னு நிறைய பேர் இப்போயே கேட்பேன்.
ம்.
அப்படி பார்த்தா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க சொல்கிறாங்க அந்த மாதிரி இல்லவும் இல்லை.
ம்.
ஆனால் இது வந்து ரெண்டு பேருக்குள்ள நம்ம எல்லா கம்யூனிட்டியுமே இணக்கமாகி கிட்டத்தட்ட எனக்கு ஒரு இருபது வருஷம் மேலாச்சு, பாதி வருஷம் தாண்டிட்டு எல்லாமே என்னோட இணக்கமாக தான் இருக்கு.
ம். ஓகே ஓகே. அதிமு அதிமுக கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்கேயாவது கிரவுண்ட்ல போகும்போது அதிமுக அணியோடு இருந்திருக்கலாமே, ஒரு பலம் இன்னும் கொஞ்சம் கூடுதலா இருந்திருக்குமேங்கிற ஒரு எண்ணம் எங்கேயாவது வந்ததா, அல்லது ஓபிஎஸ் டிடிவி அதை பேலன்ஸ் பண்ணிட்டாதான் நினைக்கிறீங்களா?
அந்த இதெல்லாம் இல்லை. ஓபிஎஸ் டிடி வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே.
இப்போ ஒத்துக்கிறதான் செய்யணும், இல்லைன்னா சொல்லுவார்.
ஆ.
டிடிஏ ஓபிஎஸ் அணி வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அது வந்து அவர் எடுத்த தவறான முடிவு, அண்ணன் எடப்பாடி அண்ணன் எடுத்த தவறான முடிவு. இன்றைக்கி அவர் எடுக்க தவறான முடிவினால் கொஞ்சம் இடங்களை அவங்க வந்து மூணாவது இடம் போகக்கூடிய நிலை ஏற்படுது.
ஓகே, நீங்க tenkasi யை குறிப்பிட்டு சொல்றீங்களா இல்ல பொதுவாகவே சொல்றீங்களா?
பொதுவாக சொல்கிறேன், ரெண்டு எல்லா இடங்களையும் செகண்ட் கூட வர மாட்டாங்க.
ஓகே ஓகே
நிறைய இடங்களில் மூணாவது. நீங்கள் தேர்தலை பார்க்கத்தானே போகிறீங்க.
ஓகே
அதுக்கப்புறம் எதுவுமே ஒரு கூட்டணி தான் நிர்ணயம் பண்ணுவோம். அந்த கூட்டணி தர்மம் இல்லாமல் அவர் ஏன் போனார்னு அவருக்கு தெரியல. எதுக்குன்னா யார் சொன்னாங்க, ஏன் கைட் பண்ணாங்கன்னு தெரியல. அது அவர் செய்த தவறு. இது இந்த தேர்தலில் உணர்வார்னு நான் நம்புறேன்.
ஓகே, கூட்டணியை பற்றி பேசுனதுனால கேட்கிறேன். இந்த கூட்டணி தலைவர்களுக்காகவும் நீங்க போயிட்டு ராமநாதபுரத்துல பிரச்சாரம் பண்ணீங்க. ராமநாதபுரத்துடைய எழுச்சியை பார்க்கும் பொழுது ஒரு சில நண்பர்கள், பத்திரிகையில பணியாற்றக்கூடிய நண்பர்கள் கூட சொன்னாங்க, ராமநாதபுரத்தில் வந்து john pandiyan அவர்களுக்கு நாம் பார்த்த எழுச்சி வந்து நாங்க tenkasi யில கூட பார்க்கல, ஏன் அவர் ராமநாதபுரத்துல கூட போட்டிட்டு இருக்கலாம் போல இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு உங்களை பத்தி சொன்னாங்க. அந்த ராமநாதபுரம் மக்களுக்கு ஏன் அவ்வளோ ஸ்பெஷலா உங்களை கொண்டாடுறாங்க, என்ன காரணம்?
அந்த காலத்தில் நெருப்பில் நடந்தாங்க.
ஓகே
அவங்கள உயிர் உண்டாக்குன நான் தான்.
ஓகே
நெருப்பில் தான் நடந்தாங்க. அவ்வளோ கொடுமைகள் இருந்துச்சு, ஜாதிய கொடுமைகள் இருந்துச்சு.
ம்
அதை எழுச்சியாக்கி மனுஷனாக்கி எல்லாருமே உருவாக்குறதுனால அந்த நன்றி விசுவாசம் இன்ன வரைக்கும் அந்த மக்கள் என்னை மறக்கலை வச்சாங்க.
எகெயின் அங்கேயும் ஒரு மறவர் தான் ஓபிஎஸ் அவர்கள் வந்து, ஈவன் தோ அவர் வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சர், அதெல்லாம் தாண்டி
ஆமாம், இப்போ ரெண்டு பேருக்கும் நான் போய் பிரச்சாரம் பண்ணும்போது ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி பிரச்சாரம் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்கல்ல, அது எனக்கு மகிழ்ச்சி தானே.
ஓகே ஓகே ஸோ ஓகே
இதனால தான் எதிர்பார்த்தேன். அந்த எழுச்சி எனக்கு சந்தோஷமாக தானே இருக்குது.
ஓகே
ரெண்டு பேரும் சேர தானே விரும்புவோம். சண்டை போட விரும்பு நான் விரும்ப மாட்டேன்.
எப்படி இருக்குது ராமநாதபுரம் களம் உங்களுடைய நண்பர் ஓபிஎஸ் அவர்களுடைய?
எனக்கு என்னமோ அண்ணன் ஓபிஎஸ் ஜெயிச்சு வாழ்ந்தான் அன்னைக்கு. என் சின்ன பலாப்பழம் தானே, ஈஸியாக ரீச் ஆயிடுச்சு.
ஓகே ஆஹா
நான் போய் பண்ணதுனால இன்னும் ரீச் ஆயிடுச்சு. அதான் உண்மை. நல்ல
ஸோ பலாப்பழம் பழுக்கிறது உறுதிங்கிறீங்க.
உறுதி.
ஓகே, தாமரை மலர்வது எந்த அளவுக்கு உறுதி? tenkasi யோட கள நிலவரம் என்னவாக இருக்கு?
tenkasi கள நிலவரத்தை பொறுத்த மட்டும் எல்லாருமே தாமரையை விரும்புறாங்க, modi யை ரொம்ப விரும்புகிறாங்க. modi க்கு அப்புறம் யாரை விரும்புறா, என்ன விரும்புகிறாங்க?
ம்
modi யை விரும்புகிறாங்க, முதல்ல modi யை விரும்புறாங்க, அப்புறம் என்னைய விரும்புறாங்க. இந்த மாதிரி இவர் வந்து நல்ல களப்போராளி, இவர் வந்து எல்லாருக்கும் நல்லது செய்வார். அந்த தன்னம்பிக்கை எல்லா மக்கள்கிட்டையும் இருக்குது.
ஓகே
ஈவன் திமுக மக்கள்கிட்ட இருக்குது, அதிமுககாரங்கிட்ட இருக்குது.
ஓகே
அதனால எனக்கு அது பாசிட்டிவாக இருக்கு.
ஓகே இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்க அதே மாதிரி அஇஅதிமுக கூட்டணியில டாக்டர் கிருஷ்ணசாமி நிற்கிறாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ராணி ஸ்ரீகுமார் நிற்கிறாங்க. களத்துக்கு வரும்போதே தேர்தல் அறிக்கையோடு வந்த முதல் நபர் நீங்க தான். தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லிட்டு தான் நீங்க களத்துக்கே வந்தீங்க. ஆனா ஆல்மோஸ்ட் உங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை ஒத்து தான் திமுக மற்றும் அதிமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதிகள் இருக்கு. நீங்களே கூட ஒரு இடத்துல சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி என்னை பார்த்து காப்பி அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு பொது பிரச்சனை, எல்லோரும் பேசுவது தானே, அது எப்படி காப்பி அடிச்சதாகும்?
ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் வந்து செண்பகவல்லி அணி இப்போ திறக்கலைங்கிறத இப்போ அவங்க பேச வேண்டிய அவங்க தானே ஆட்சியில் இருக்காங்க.
ஓகே
அவங்க காங்கிரஸ் ஆட்சியோட டையப்பில் இருந்தாங்க, அப்போ பேசலை. கம்யூனிஸ்டோட டையப்பில் இருந்தாங்க, அப்போ பாராளுமன்றத்தில் பேசலை. ஏடிஎம்கேல இருக்கும்போது இவங்களும் ஏடிஎம்கேக்காரங்க இதை பற்றி பேசவே இல்லை. இப்போ திமுகவில் இப்போ கடைசியாக இருக்க வரைக்கும் திமுக இருந்துச்சு, அப்பவும் பேசலை. இப்போ நான் பேசுகிற பிறகு இவங்க பேசினாலும் அது என்ன அர்த்தம்?
ம்
நீங்கள் இருக்கும்போதே செய்யலை, இப்போ பேசி எப்படி செய்ய முடியும்னா என்னுடைய கேள்வி.
ம்
அப்போ மக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற கான்செப்ட். அது மட்டும் இல்லை, திமுகவுடைய கனவு என்னன்னு கேட்டிங்கன்னா, கடைசி நேரத்தில் காசு கொடுக்கணும், காசு ஐநூறுரூவா ஓட்டு கொடுக்கணும், ஆயிரம் ரூபா ஓட்டு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே, பணப்பட்டுவாடா நடக்குது.
பணப்பட்டுவாடா நடந்துக்கிட்டு இருக்கு. இதை எல்லாரும் வேடிக்கை தான் பார்க்கறாங்க. போலீஸாக இருக்கட்டும், ஆப்ரேஷராக இருக்கட்டும், எல்லாரும் வேடிக்கை தான் பார்க்குறாங்க. தேர்தல் கமிஷன் அவங்களை கண்டுக்கிடவே இல்லை.
தேர்தல் கமிஷனிடம் ஏதாவது புகார் கொடுத்துருக்கீங்க?
புகார் கொடுத்துருக்கோம், நிறைய கொடுத்தாச்சு, நிறைய கொடுத்துட்டோம், டெய்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே
ஆனால் அதை கண்டுக்கிற மாதிரி இல்லை.
ஓகே சி சிக்குள்ளார
நிறைய வண்டிகளை பாருங்கள், நிறைய வண்டிகள் கோயம்புத்தூர் வண்டியை நிறைய நிற்கும், கார், ஸ்விஃப்ட்டு கார், நானே கண்ணால் பார்க்குறேன், நிறைய வண்டிகளை பார்க்குறேன்.
ஓகே ஓகே ஓகே
அதனால நிறைய காருகளில் சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே
ஈச் ஒரு ஓட்டுக்கு ஐநூறுரூவா.
ஓகே இல்லை, தென்காசிக்குள்ளார வந்து பிரச்சாரத்திற்கு உதயநிதி ஸ்டாலின் வந்தபோது அன்னைக்கு காலையில் ஒரு பிரஸ் மீட் வச்சு நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அவருடைய பிரச்சார வாகனத்தில் வந்து பணம் வந்திருப்பதா தகவல் வந்திருக்குதுன்னு சொல்றீங்க. அடுத்த சில மணி நேரங்களுக்குள்ளாகவே உதயநிதி ஸ்டாலினுடைய கார் வந்து சோதனைக்குள்ளாக்கப்பட்டது அப்படின்னா நீங்க சொல்லக்கூடிய புகார்களை வந்து கவனிக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். அதை எப்படி புறந்தள்ளுறாங்கன்னு எப்படி எடுத்துக்கிறது?
அது எப்படி? அது ஃபேக்.
அப்படியா?
நான் சொன்னது காலையில், அவர் போகும்போது செக் பண்ணாங்க.
ஓகே,
என்ன அர்த்தம்?
ஆஹா, கொடுத்துட்டாருங்கிறீங்களா?
காலை நான் கொடுத்து பத்து நிமிஷத்தில் பண்ணோம், அரை மணி நேரத்தில் பண்ணியிருந்தா ஓகே தான்.
ஓகே,
எல்லாரும் சப்ளை பண்ண பிறகு அது அப்போ தான் பணம் வந்து இறங்கிச்சு.
ஆஹா,
இறங்குனது உண்மையாகி போச்சு. இப்போ கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, இப்போ உறுதிப்படுத்தப்பட்ட பக்க தகவல் முடிஞ்ச போது இங்கேருந்து அவர் வேற இப்போ தொகுதிக்கு போகும்போது சும்மா ஃபார்மாலிட்டிக்கு சர்ச் பண்ணாங்க.
அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்ங்கிறீங்க. ஒரு நியாயமான ஒரு கேள்வியாவே வைக்கிறேன். இப்போ திமுக பணம் கொடுக்குது, அதிமுக கொடுக்க போறாங்களா இல்லையான்னு தெரியல. ஒருவேளை அவர்களும் கொடுக்குறாங்கன்னே வச்சுப்போம். bjp பொதுவா ஒரு பாலிசி டிசிஷனா எங்குமே பணம் கொடுப்பதில்லை என்பதை தெளிவாக மாநில தலைவர் annamalai யும் சொல்லியிருக்காரு. பாஜக வேட்பாளர்கள் தாமரை சின்னத்தில் நிற்கிறவங்க பணம் கொடுக்க மாட்டாங்கன்னு. அப்போ பணம் கொடுப்பவர்களுக்கு மக்கள் வாக்களிப்பாங்களா அல்லது யாருக்கு வாக்களிப்பாங்கன்ற ஒரு கேள்வி வருது.
அதில் வந்து இப்போ சர்டன் பர்சன்ட் ஆஃப் ஓட்ஸ் வந்து அவங்க யாரு கொடுக்குறாங்கன்னு முக்கியமாக திமுக காரங்களை பார்த்து உறுதிப்படுத்துறாங்க.
ஓகே,
அடுத்தல வந்து நம்ம கொஞ்சம் ஆசிலேஷனில் இருப்பாங்க, நூறுரூவாய்க்கெல்லாம் கூட்டம் கூட்டத்துக்கு வராங்க, இரநூறுவா வாங்கிட்டு வராங்களா, அவங்கள கரெக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து சிலவங்க வந்து பணத்தை வாங்கிட்டு போட மாட்டாங்க.
ம்
பணம் இவங்க நம்ம பணம் தான் நினைக்கிறேன், படித்தவங்க மதத்தில் வாங்கினா திருப்பி அவங்களுக்கு அந்த கட்சிக்கு போட்டு விட மாட்டாங்க. இந்த பாமர மக்கள்கிட்ட கொஞ்சம் பிரியத்தாசை இல்லைன்னா சொல்ல முடியாது. அதனால நமக்கு தோற்று போங்கிற அர்த்தமே இல்லை.
ஓகே, பணம் கொடுத்தா மக்களை என்ன மக்களை வாங்கிக்க சொல்றீங்களா?
பர்ச்சேஸ் பண்ணிட்டு நான் சொல்கிறேன், வாங்கிக்காங்கன்னு தான் சொல்கிறேன். அது கொள்ளையடிச்ச பணம் தானே, நம்ம பணம் தானே கொடுக்குறாங்க, வாங்கிக்காங்கன்னு சொல்கிறேன்.
Okay ஓகே
நம்ம பணத்தை கொடுக்குறாங்க, உன் பணம் உங்கள் பணத்தை உங்களுக்கு கொடுக்குறனால வாங்க, அவங்க கொள்ளையடிச்சு வச்சுக்காங்க கொடுக்குறாங்க, வாங்கிக்காங்க. வாங்கிட்டு யாருக்கு போடணுமோ அது உங்கள் மனசாட்சியாக தாமரைக்கு போடுங்க அப்படின்னு தான் நான் பேசிட்டேன்.
ஓகே ஸோ பணம் பட்டுவாடா என்பது தடுக்க முடியாத ஒரு விஷயமா தான் tenkasi பாராளுமன்ற தொகுதி.
தாறுமாறாக நடக்குது. நான் கண்ணால் பார்க்குறேன்.
ஓகே
நானே காரில் போகும்போது ரெண்டு மூணு காரில் கொண்டு போய் வீட்டில் நான் தங்கியிருக்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புலேயே கொண்டு போய் கொடுத்துட்டு போகிறாங்க.
ஓகே, உங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் கிட்டத்தட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் பரவலாக பல விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் போதுமான அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த ஒட்டுமொத்த எலெக்ஷன் கேம்பெயினும் உங்களுடைய மனதுக்குள்ளார ஒரு இருபத்தி நாலு நாள் நீங்க களத்துக்கு போயிருக்கிறீங்க இல்லையா, அதனுடைய வடிவமாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும்னு நீங்க சொல்ல விரும்பக்கூடிய செய்தி என்ன? உங்க ஒட்டுமொத்த பிரச்சாரத்தையும் சுருக்கமா சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
நல்ல தொகுதி tenkasi பாராளுமன்ற தொகுதி, அருமையான தொகுதி.
இது வரைக்கும் யாருமே ஜெயிச்சு போனவங்க இந்த tenkasi தொகுதியை பற்றி வளர்ச்சிக்கு யாருமே இதை பற்றி பேசலை. உதாரணத்துக்கு செண்பகவல்லி அணையெல்லாம் முக்கியமான இது.
ம்
அதே மாதிரி டூரிஸ்ட் டெவலப்மெண்ட் பிளேஸ் குற்றாலத்தை, இதை அவங்க சொல்லவே இல்லை, நான் தான் சொல்கிறேன்.
இன்னொன்று நீங்க சதுரகிரி மலை வழிபாடு பத்தியும் பேசியிருக்கீங்க.
வழிபாடு ரெண்டு கம்யூனிட்டிக்குள்ளே பிரச்சனையாகி மூடி வச்சுருக்காங்க.
ஆமா.
அதை பேசி தீர்த்துருக்கலாம், அதை செய்யலை.
ஓகே
அதாவது பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி தான் திமுக பண்ணிக்கிட்டு இருக்க தவிர சேர விட மாட்டாங்க. ரெண்டு சமுதாயம் மாதிரி பேசி சரி பண்ணணும்னா அப்படி இல்லை, ரெண்டு பேரும் கூப்பிட்டு பேசி எல்லாரும் சாமி கும்பிட்டு வைப்பேன்.
ஓகே. இல்ல, அதுல தான் ஒரு ஒரு விஷயம் சொல்றாங்க. என்னன்னா முப்பதாயிரம் ஓட்டு இருக்கு இந்த சதுரகிரி மலை பிரச்சனை தொடர்பா, அதனாலதான் நீங்க அதை பேசுறீங்க.
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. நான் என்னுடைய ஒர்க்கு சோசியல் ஒர்க் தான்.
ஓகே ஓகே.
நான் ஓட்டுக்காகலாம் மக்கள்கிட்ட போய் அரசியல் பண்ணலை.
ஸோ இதில் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகள் எல்லாமே மனப்பூர்வமா நீங்க
மனப்பூர்வமாக செய்யணுங்கிற ஆப்ஷன் தான், தேர்தலுக்காக அல்ல. இது தேர்தலான வாக்குறுதி இல்லை.
ஓகே ஓகே
அதனால் இப்போ அஞ்சு லட்சம் பேருக்கு வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபா தரணி சுகர்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு.
ஓகே.
விவசாயிகள்கிட்ட விசாரித்தா அந்த ஃபேக்ட்ரியை திறந்தா போதும், பணம் கூட எங்களுக்கு தேவையில்லை, எங்கள் வாழ்வாதார பிரச்சனைலாம் மூடி கிடக்கு, இதை எப்படியாவது திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ம் ஓகே ஓகே. ம் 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 ம்
அப்போ இதை யாரால முடியும்? மாநில அரசு கண்டிப்பாக செய்ய மாட்டான். அப்போ மத்திய அரசுல தான் பேசணும். பேசி அது ப்ரைவேட்டாக இருந்தால் கூட பேசி இதை திறக்கணுன்ற வழியை செய்யலாம் இல்லையா?
ம்
இந்த மாதிரி நல்ல காரியங்கள் மக்களுக்காக வேண்டி செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
ஓகே. இன்றைக்கு பிரதமர் நெல்லை பாராளுமன்ற தொகுதி உட்பட உங்களுக்கும் சேர்த்து எல்லோருக்கும் பிரச்சாரம் செய்யும் பொழுது மேடையில் பேசும்போது சொல்றாரு, எனக்கும் அதாவது தேவேந்திர குல வேளாளருக்கும் நரேந்திர மோடிக்கும் வித்தியாசம் இல்லைன்னு பேசுறாரு. தொடர்ந்து நான் நரேந்திரன் நீங்கள் தேவேந்திரன் பேசுறாரு. இன்னும் ஒரு சில பேர் ஒரு தொடர்பு கூட சொல்றாங்க. என்னன்னா, முதல் முறையாக tenkasi யில தாமரை சின்னத்துல john pandiyan அவர்கள் நிற்கிறாரு. வடக்கே வாரணாசியில வந்து வடகாசியில வந்து அங்க ஒரு நரேந்திர modi நிற்கிறார். வட வடக்கே இருக்கக்கூடிய வாரணாசியிலும் தாமரை, tenkasi யிலும் தாமரை என்பதே இந்திய தேர்தல் வரலாற்றிலேயே முதல் முறையாகன்னு சொல்றாங்க. தொடர்ந்து பிரதமர் பேசக்கூடிய இந்த பேச்சு ஒட்டுமொத்த தேவேந்திரகுல சமூக மக்களிடமும் போய் சேர்ந்திருக்கா? முதல்ல இந்த அளவுக்கு ரிலேட் பண்றாங்களா? ஏன்னா இந்தியா ம்
சேர்ந்துருக்கு இல்லைன்னு ஊடகங்கள் மறைக்கிறாங்களே தவிர படித்தவங்க மத்தியில் அது அதிகமாக போயிடுச்சு.
ம்
அதை இல்லைன்னு சொல்லணும்.
ம்
நரேந்திரன் தேவேந்திரங்கிறது வந்து சும்மா ஒன்று அவர் வாயில வாய் சொல்ல சொல்லலை, இல்லை அடிக்கடி பேசுறார்.
இன்னைக்கும் பேசுறாரு.
இப்போ இன்னைக்கு மட்டும் இல்லை, அடிக்கடி நிறைய திருப்பி பேசிட்டாரு.
ம் ம்
இந்த மக்களை ஓட்டில் கவரணுங்கிற என்ட்ரன்ஸ் எல்லாம் பேசலை, மனப்பூர்வமாக பேசுகிறார்.
ஓகே. ம்
எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க ரிசர்ச் பண்ணி மானுடவியல் ஆராய்ச்சி பண்ணி இந்த மக்கள் யார், இந்த சமுதாயம் எப்பேற்பட்ட சமுதாயம் தெரிஞ்சு தான் அவர் பேசுகிறார் தவிர தெரியாமல் ஒன்றும் ஒரு பாரத பிரதமர் பேச மாட்டார். ஓட்டுக்காக அவர் பேசலை. இந்த மக்கள் எழுச்சியான மக்கள் இந்த மாதிரி இவ்வளோ நாளும் திராவிட கட்சினால் அடிமைப்படுத்தப்பட்டு செதற வச்சுட்டாங்க. அதான் அவங்களுக்கு நம்ம ஊக்க ஊக்கம் கொடுத்து அவங்களுக்கு என்ன கேட்குறாங்களோ செய்யணுங்கிறது தான் இந்த அரசாணை கொடுத்தது.
ஓகே.
பிரிஞ்சு கிடந்தவங்களாம் ஒன்றாச்சு, தேவேந்திர குல வேளாளர்னு அரசாணை கொடுத்தது. இப்போ அதே மாதிரி பட்டியலத்துலேருந்து வெளியில் போகணும்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். நானும் ஒரு நூறு கூட்டம் போட்டு முடிச்சிட்டேன்.
ம்
அது நான் போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அப்போ நம்ம பாராளுமன்றத்துக்கு போனோம்னா கண்டிப்பாக கேட்பேன், இந்த மாதிரி தேவேந்திர குல வேளாளருக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி அரசாணை எங்களுக்கு போட்டீங்க, இப்போ பட்டியலத்துலேருந்து வெளியில் போகிறாங்க, ஜாதியின் அடிப்படையில் விகிதாச்சார அடிப்படையில் ஜனத்தொகை அடிப்படையில் எங்களுக்கு எங்களுக்கு சலுகை கொடுங்கன்னு கேட்கலாம். அதுதான் மக்கள் கேட்குறான், அதை தான் நான் கேட்கலாம்.
ஓகே, ஸோ உறுதியாக நீங்கள் வென்று பாராளுமன்றத்துக்கு போகும்பொழுது அந்த குரலை எழுப்பி அதை செய்து கொடுப்பீங்கிற ஒரு உத்தரவாதம் கொடுக்குறீங்க.
நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தரவாதம் இருக்கு.
ஓகே,
மோடிஜிக்கு செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் almost forty years now, if I'm not wrong, நீங்கள் எழுபது தொட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், சரியா?
ம் ஆமாம், அறுபத்தி ஒம்பது
ஆமாம், ஆமாம், அறுபத்தி ஒன்பது வயது. ஒரு நீண்ட போராட்டத்தினுடைய ஒரு மிக முக்கியமான வெற்றி என்பது அந்த பேர் அரசாணை வெளியிட்டது. இப்போ பட்டியல் வெளியேற்றத்தை செய்து முடிப்பது தான் உங்களுடைய அந்த அரசியல் வாழ்க்கைக்கான ஒரு இலக்குன்னு வச்சுக்கலாமா?
இலக்கு, அது ஒரு இலக்கு வச்சு.
அதை வந்து இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கிறாங்களா?
இல்லை, எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. தேவர் சப்போர்ட் பண்ணாங்க, நாடார் சப்போர்ட் பண்ணுறாங்க, பிள்ளைமார் சப்போர்ட் பண்ணுறாங்க, யாதவ சப்போர்ட்.
ம்
இந்த மாதிரி அவங்க கேட்குற நியாயம்தான், அவங்க வெளியில் போகணுன்னு தான் சொல்கிறாங்க, எதுக்கு நீ அந்த அதில் கூண்டுகளை போட்டு அடைச்சி வைக்கிறீங்கன்னு சொல்லி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய லெட்டர்ஸ் எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நீ கேட்குற நியாயம்தான் சொல்லி.
ம் ஓகே.
நீ விவசாயிச்சு விவசாய குடி எப்படி தாழ்த்தப்பட்டவன் ஆக முடியுங்கிறதா எனக்கு கேள்வி.
ம்
நான் விவசாயி, விவசாயி உழைச்சி ஊர் நாட்டுக்கெல்லாம் சாப்பாடு போடுறவனை போய் நீங்கள் எஸ்சின்னு சொன்னால் பொறுக்க முடியாது இல்லையா?
ம்
அதனால தான் அது மக்கள்லாம் மக்கள் அனைத்து மக்களும் கேட்குறாங்க, அனைத்து மக்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஈவன் கொங்கு வேளாளர் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க.
எப்படி இருக்கும் தேர்தல் முடிவுகள்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா ஒரு பாசிட்டிவான ஒரு முடிவை எதிர்நோக்கி தான் எல்லா வேட்பாளர்களும் நிற்பாங்க. அந்த வெற்றி எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்குன்னு உங்களுடைய உள் மனசு சொல்லுது?
மக்களுடைய எண்ணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த திருப்பு மாற்றம் தேவை. நிச்சயமாக modi எல்லாருக்கும் பிடிக்கும், உங்களுக்கு தெரியாமல். அதை விட annamalai ரொம்ப பிடிக்குது. நான் annamalai நிறைய எண்மண் எண் மக்கள்ல எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு, அவர் ரொம்ப பிடிக்குது. ஸோ இதனுடைய எதிரொலி மக்கள் வந்து மனநிலை மாறி இருக்காங்க. இது வரைக்கும் திமுகவுக்கு போட்டாச்சு, அண்ணா திமுகவுக்கு போச்சு, கைக்கு போய் எல்லாத்துக்கும் போட்டாச்சு. இந்த திருப்பு தாமரை மலர வச்சா எப்படி இருக்குன்னு பார்ப்போமே அப்படிங்கிற நேரத்தில் அப்போ நைன்டி பர்சன்ட் இருக்காங்க. நைன்டி பர்சன்ட் மக்கள் அந்த மனநிலையில் இருக்காங்க.
ஓகே
அதனால வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும்னு நம்பிக்கையோட இருக்கு.
ஓகே. இந்த முறை நீங்கள் இந்த tenkasi வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட உடனேவே பொதுவாக ஒரு வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய பலரும் சொல்றது என்னன்னா, ஒரு பதட்டமான தொகுதி, பதட்டமான தொகுதி அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் ஒரு பதட்டமே இல்லாமல் ரொம்ப கூலா உங்களுடைய பிரச்சாரத்தில் ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுட்டு ஒரு ஸ்டைலா உங்களுடைய காஸ்டியூமா இருக்கட்டும், the way how you carried, அது வந்து பல இன்னும் சொல்லப்போனால் தேசிய ஊடகங்கள் பலரும் கூட உங்களை வந்து சந்திச்சு உங்களை பேட்டிகள் எடுத்தாங்க. ஒரு இந்த ஒட்டுமொத்த பிரச்சாரத்தையுமே அவங்க டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையாகவே வரும்போதே முடிவு பண்ணிட்டீங்களா, ரொம்ப கூலா அப்படிதான் இருக்கணும், அந்த ஒரு சமூக பதட்டத்திற்கு நாம் காரணமாக்கிடக்கூடாது?
இல்லை, நான் நான் கூலாக எப்பவுமே கூலானவன் தான்.
ஓகே
ஊடகம் தான் நம்மளை வந்து சித்தரிச்சிட்டாங்க.
ஓகே
ஊ ஊடகம் தான் சித்தரித்து என்னை பழகிப்பார் தெரியும், இந்த மாதிரி என்னை பழகினா தான் தெரியும். என்னை பழகாமலே ஒரு இமேஜில் பேசியிருக்காங்க.
ஓகே
அது ஊடகங்கள் என்னுடைய பேரெல்லாம் டேமேஜ் பண்ணிட்டாங்க. அதான் உண்மையானது.
ஓகே
அதில் இப்போ எனக்கு வந்து ஈஸியாக இருக்குது, எல்லா மக்களோட பழகுறாங்க, என் கூட நல்ல சோவியில் அண்ணன் தம்பி அப்படிலாம் ரொம்ப உரிமையாக இருந்துக்கிறாங்க.
ஓகே.
அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இல்லை, அதே போல இந்த பிரச்சாரத்தினுடைய வடிவம் என்பது ஒரு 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 இப்படி ஒரு நேர்மறையான ஒரு விஷயத்தை பேசணும், ஒரு டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ் தான் பேசணும், ஒரு வளர்ச்சியை பத்தி தான் பேசணுங்கிற ஒரு முடிவோடு தான் நீங்க களத்துக்கு வந்திருக்கீங்களா?
அதுதான் நியாயமும் கூட.
ஓகே
மக்களுக்கு டெவலப்பிங், இந்த மக்கள் டெவலப் பண்ணணும் தான் நம்முடைய எண்ணம்.
ஓகே.
ஒட்டுமொத்த மக்களே எல்லாம் ஜாதி மத பேதமின்றி எல்லாருக்கும் ஜெயணும்னு தானே ஆசை இருக்குது. ஆனால் நான் அந்த தொகுதி ஜெயிச்சு நான் வந்துட்டோம்னா இந்த தொகுதியை தக்க வச்சிருவேன்.
எல்லாருக்கும் என்னென்ன நான் சொன்னேன்னா அத்தனை செஞ்சு கொடுக்கணும். செய்வதற்கு முயற்சி பண்ணது மட்டும் இல்லை, பாரத பிரதமர் அணி வாங்கிடுவேன்.
ஸோ வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றிடுவீங்க, அதுல உறுதியா இருக்கீங்க பெயரளவுக்கான.
சரி, உறுதியாக இருக்கு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா பாரத பிரதமர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவருக்கு ஏன் மேலே நம்பிக்கை இருக்குது. அதனால கண்டிப்பாக செய்வேன்.
ஓகே, உங்களுடைய நல்ல நோக்கங்கள் நிறைவேறுவதற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். tenkasi பாராளுமன்ற தொகுதி மக்களுக்கு உங்களுடைய தேர்தல் செய்தியாக என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அனைத்து tenkasi பாராளுமன்றத்தில் இருக்கின்ற வாக்காளர் பெருமக்கள் ஒற்றுமையாக இருந்து பணநாயகத்தை வென்று ஜனநாயகத்துக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பணம் கொடுத்தால் வாங்கிக் கொள்ளுங்கள், அது நம்முடைய பணம். அவள் கொடுக்கின்ற பணம் கொள்ளையடிக்கின்ற பணம். கொள்ளை பணத்தை வாங்கி நீதி நேர்மையாய் நடத்துகின்ற பாரத பிரதமர், மாண்புமிகு பாரத பிரதமர், அவருடைய சின்னம்தான் தாமரை. அதிலே நல்லவனாக நான் நிற்கிறேன். நல்லவனாக உங்களுக்கு செயல்பட வேண்டும். நீங்கள் கேட்டதை மன நிறைவோடு செய்வதற்கு நான் காத்திருக்கிறேன். அதனால் பணத்திற்கு விலை போகாமல் உண்மைக்கு உழைக்கின்ற எனக்கு தாமரைக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.